Hi friends, welcome to Samayal Sai. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து egg rice எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. குட்டீஸ் பிடிச்ச மாதிரி செய்ய போகிறேன். கடாய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. இப்போ எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். எண்ணெய் வந்து ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். அவங்க கச்சிந்தெல்லாம் கூட அப்படியே தான் செல்லு. எண்ணெய் கொஞ்சம் சூடானதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கிறேங்க. பூண்டு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். பூண்டு சேர்த்துட்டு பூண்டு நல்லா வதங்கணுங்க. பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு அப்புறமா நம்ம ரெண்டு வெங்காயம் கட் பண்ணி வச்சுக்கிறேன், அதை சேர்த்துக்கிறாங்க. அடுத்ததாக கருவேப்பிலை வந்து கையிலே நல்லா இந்த மாதிரி பிச்சு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு வெஜிடபிள்ஸ் எல்லாம் போடுறதா இருந்தால் குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு போட்டுக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் போடாமல் ரொம்பவே சிம்பிளாக தாங்க செய்ய போகிறேன். அடுத்ததாக அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா வதங்கணுங்க. வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்க போகிறோம் காரத்துக்கு. இப்போ முட்டை சேர்த்துக்க போகிறாங்க. முட்டை பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு முட்டை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு முட்டை வேணுமோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. முட்டை வந்து அதிகமாக சேர்த்து ரைஸ் செய்யும்போது டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக கொஞ்சமாக வந்து மஞ்சள் சேர்த்துக்கிறாங்க. மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இதெல்லாம் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
முட்டை பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ட்ரை ஆகி வரணுங்க. வந்ததுக்கு அப்புறமா நம்ம சாதம் போட்டுக்க போகிறோம். சாப்பாடு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நான் வடித்து ஆற வச்சு வச்சுருந்தாங்க. இது போல் உதிரி உதிரியாக வடிச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து ரைஸ்க்கெல்லாம் நல்லாயிருக்கும். இப்போ இந்த சாப்பாடை வந்து பார்த்தீங்கன்னா இந்த முட்டையோடு சேர்த்துடலாம். ரெண்டு பிளேட்டில் ஆற வச்சு வச்சுருந்தேன். இதெல்லாம் வந்து அப்படியே சேர்த்துட்றேன். நல்லா இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக இருந்தால் தான் பார்த்தீங்கன்னா ரைஸ்க்கெல்லாம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா முட்டை ரைஸ் வராமல் முட்டை பொங்கல் மாதிரி வந்துடும். போட்டு இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கால் பண்ணுறீங்களா? ரைஸும் முட்டையும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஒன்று சேர்ந்து வந்ததுக்கு அப்புறமா ஆஃப் லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறாங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. லெமன் சேர்த்தா ரொம்பவே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து சேர்த்து செஞ்சு பாருங்கள். லெமன் சேர்த்துட்டு எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். போச்சு சாப்பாடுலாம் கொஞ்சம் வெளியே ஊற்றினாடி எல்லாம்.
ஆ?
ஓ ரைஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சூடு நல்லா ஃப்ரை ஆகி வந்துடுச்சுங்க.
என்னது?
இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனது அப்புறமா நம்ம கொத்தமல்லி கர கொத்தமல்லி வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதையும் தூவிக்கலாம். நீங்கள் சிக்கன் சேர்க்கறதா இருந்தாலே சிக்கன் நல்லா பொரிச்சிட்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். காய்கறி சேர்க்கறதா இருந்தாலே சேர்த்து நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செஞ்சுருக்காங்க. இந்த மாதிரி செஞ்சால் பார்த்தீங்கன்னா குட்டீஸ்க்கு ரொம்பவே பிடிக்கும். அதனால நான் இது போல் செஞ்சுருக்கேங்க. இப்போ வந்து இதை டேஸ்ட் பண்ண கொடுத்துடலாம், எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டோம். நல்லா இருக்குதான்ப்பா? ஆ நல்லா இருக்குதா? நல்லா இருக்குதான்ப்பா. இப்போ வந்து இதெல்லாம் பாக்ஸில் பேக் பண்ணிடுறாங்க. அதோட வந்து இன்றைக்கி என்னென்ன சமையல் சமைச்சிக்கிறேன் அப்படின்றதையும் பார்த்துடலாம். ஐ மீன் போதுமா உங்களுக்கு சாப்பாடு? இது ஆ இந்த சாப்பாடு போதுமா? கொட்டுட்டா கொஞ்சம் எடுத்துக்கிட்டா?
எனக்கு போடாது கொஞ்சம்.
மூடியவே காணுமே. மூடி அந்த ஸ்லாப் இருந்துச்சு பாரு. இல்லை அங்கே இருந்துச்சு, நான் பார்த்த ஸ்லாப்.
நான் இதெல்லாம் முடிச்சு கழுவிட்டேன்.
சரண்யா உங்க மேல் பாக்ஸ் கத்திரிக்காய் வைக்கிட்டா?
வைக்கடா பாரு, ஒரு கத்திரிக்காய் வை. ஒன்று வை சின்ன சார். இந்த முடியா?
ஆ இல்லையே. சூப்பராக பார்த்தீங்கன்னா லஞ்ச் எல்லாம் சமைச்சு பேக் பண்ணிட்டாங்க. இன்னைக்கு இதெல்லாம் தாங்க ஸ்பெஷலாக சமைச்சிருந்தோம். உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு நீங்கள் என்னென்ன சமையல் சமைச்சு கொடுத்தீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்ததாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் பாய்.